வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது பிளம்பர் ஹெல்ப்பருக்கான ஒரு வேகன்சி. அல்பர்டாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது நேர்களே. ஒரு பிளம்பர் ஒருவருக்கான உதவியாளராக நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு மணித்தியாலத்துக்கு வந்து இருபத்தி ஆறு டாலர்ஸ் கொடுப்பாங்க. வாரத்திற்கு முப்பத்தி இரண்டு மணித்தியால வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் வேகன்சியாக இருக்கின்றது. இரண்டு வேகன்சிகள் இருக்கின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் கட்டாயம். கல்வி அறிவு எதுவுமே கேட்கல. ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக இருக்கிறவங்க, புதுசாக அங்கே போயிருக்கிறவங்க வந்து இதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது வந்து உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் தான் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி ட்ரைனிங்குக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. Jobs dot app mechanics C A L at Gmail dot com, J O B S dot A P M E C H A N I C A L at Gmail dot com, jobs dot app mechanical dot at Gmail dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக தான் அப்ளை பண்ணணும். அதே போல் தபால் மூலமாக கூட அப்ளை பண்ணலாம். டீட்டெயில் நான் வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் போய் பார்த்து அந்த டீட்டெயிலை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. வார மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேணும் நேர்களே. அதே போல் கிளீனருக்கான ஒரு வேகன்சியும் இருக்கின்ற துப்புரவு தொழிலாளருக்கான வேகன்சி, அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்க. நன்றி.